வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வருகின்ற வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகளை பிட்காயின் மதிப்பும் அதே போல அமெரிக்க டாலரின் மதிப்பும் ஏற்படுத்தி கொடுக்க போது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி நாலாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே பத்தாயிரத்தி நான்கு ரூபாயாகும். எட்டு கிராம் எண்பதாயிரத்தி முப்பத்தி ரெண்டாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா எண்பதாயிரத்தி முப்பத்தி ரெண்டாகும். பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து நாற்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஒரு லட்சத்து நாற்பதாம். நூறு கிராம் பத்து லட்சத்து நானூறு ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா பத்து லட்சத்து நானூறு ரூபாயாக காணப்படவில்லை. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரம் வரை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்கு. இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்வு எண்பத்தி ஆறு ரூபாய் இருபது பைசாவை கடந்து காணப்படுறது முக்கியமான காரணமாக பார்க்கப்படவில்லை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபதாம். எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி முந்நூற்றி அறுபதாக காணப்படவில்லை. விலை மாற்றம் இதுவும் பூஜ்ஜியமாக காணப்படவில்லை. வருகின்ற வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூறாவும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படவில்லை. நூறு கிராம் ஒன்பது லட்சத்து பதினேழாயிரம் ரூபாயா விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி முந்நூற்றி அறுபதாக காணப்படுது. மேற்கொண்டு எழுபத்தி மூன்றாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூறு எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. வரல நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்டில் வாங்க முடியும். அதோட விலை இன்னைக்கு ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தைந்தா விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படவில்லை. எட்டு கிராம் அறுபதாயிரத்தி நானூற்றி நாற்பதாம். பத்து கிராம் எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாம். நூறு கிராம் ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரமா விலை மாற்றமின்றி காணப்படவில்லை. நம்மளுக்கு பிட்காயின் மதிப்பு ஒரு லட்சத்தை தாண்டி இருக்கு இந்தியா ரூபாய் மதிப்பில். இது தங்கம் வெள்ளி விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது.